ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உன் அழுகைக்கு பதில் வரும் என்பதாக கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையில எதை குறித்து அழுது கொண்டிருக்கிறாய்? எதை குறித்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய்? உன் கணவனாரை குறித்தா? ஐயோ, என் கணவனார் இப்படிப்பட்ட காரியத்தை எனக்கு செய்கிறாரே, யாரிடத்துல போய் புலம்புவது, யாரிடத்துல போய் வேதனைப்படுகிறது என்று சொல்லி ஏதோ ஒரு காரியம் கணவனாரை குறித்து, பிள்ளைகளை குறித்து, உன்னுடைய தொழிலை குறித்து, உன் குடும்பத்தை குறித்து, எதை குறித்து நீ அழுது கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறதற்கு பதில் வராதபடி ஏக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறாய். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் அழுகைக்கு பதில் வரும்னு சொல்லி தீர்க்கமாய் கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உனக்கு ஒரு வார்த்தையை கர்த்தர் இன்னைக்கு தருகிற ஒரு வார்த்தை, ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாயிறங்கி கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவரல செய்வார். இந்நாள் வரைக்கும் ஆண்டவர் கேட்காமல் இருக்கவில்லை, மௌனமாய் இருக்கிறார் என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் ஒரு காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அவர் அதினதின் காலத்தில் நம்முடைய ஆண்டவர் நேர்த்தியாய் செய்கிற ஆண்டவர். அவர் மௌனமாய் இருக்கிறார் என்றால் ஏதோ ஒரு சிறந்ததை கர்த்தர் செய்ய போகிறார் என்பதை விளங்கிக் கொள்ளணும். இந்த நாள் உனக்கு ஆண்டவர் தருகிற ஒரு வார்த்தை, உன் அழுகைக்கு பதில் வரும். நீ எதுக்கு அழுது கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு பதினோரு மாதத்தை முடிக்க போகிறோமே, எனக்கு இன்னும் பதில் வரலையே, இன்னும் எனக்கு ஒரு மாற்றம் இல்லையே, இன்னும் எனக்கு ஒன்றுமே நடக்கலையே என்று சொல்லிதானே நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் அழுகைக்கு பதிலை தருகிற ஒரு நாள் இன்றைக்கு ஒரு அற்புதத்தின் நாள் என்பதை நீ விளங்கிக் கொள்ளணும்னு சொல்லி கர்த்தர் உன்னை பார்த்து நினைப்பூட்டி கொண்டிருக்கிறார். ஆகாரின் அழுக்குரலை கேட்ட தெய்வம் அவள் வனாந்தரத்தில் போய், பேர்சபா வனாந்தரத்தில் போய் பிள்ளை சாகிறதை நான் காண மாட்டேன் என்று சொல்லி தூரத்தில் சத்தமிட்டு அழுதாள். பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆண்டவரே இறங்கி வந்து, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது என்று சொல்லி அவளுடைய அன்றைக்கு தேவை தண்ணீர் தேவை, தண்ணீர் தேவையும் சந்தித்தார். அவருடைய கண்களையும் திறந்தார். ஆண்டவர் அவளுக்கு வாக்குத்தத்தங்களையும் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தங்கள் இன்றைக்கும் ஆகாருடைய சந்ததிக்கு நிறைவேறுவதாக இருக்கிறது. இன்றைக்கும் உன் அழுகை கர்த்தரை நிறுத்தும், உன் அழுகை மாற்றத்தை கொண்டு வரும். நீ மனிதனிடத்துல போய் அழக்கூடாது, மனிதனிடத்துல போய் கண்ணீர் வடிக்கக்கூடாது, யாரிடத்துல போய் கண்ணீர் வடிக்கக்கூடாது. தேவ சமூகத்தில் அழு, அன்னாளை போல அழு, ஆகாரை போல அழு. தேவன் இன்றைக்கு உன் அழுகையின் சத்தத்திற்கு பதிலை தந்து இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாள், நீ அற்புதத்தை பெற்றுக்கொள்வாய். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய பிள்ளைகளுக்கு அழுகைக்கு பதிலை தந்து ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம்.
இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.